அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் வந்து நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா admission for call for parent அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸை நம்ம பெறணும் அப்படின்னா நம்மளுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பார்ல எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக அதை என்ன பண்ணிடணும் அப்படின்னா லாக் அவுட் பண்ணிடுங்க. இப்போ ஸ்கூல் லாகின்ல தான் இருக்கேன், அதனால் லாக் அவுட் பண்ணிடுறேன். லாக் அவுட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எட்டு இலக்க யூசர் ஐடியும் ஒன்பது இலக்க பாஸ்வேர்டும் கொடுத்துருப்பாங்க. உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ண நமக்கு ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகும். பக்கத்தில் மூணு லைன் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிவிட்டு கீழே அட்மிஷன் கால்ஸ் ஃபார் பேரண்ட்ஸ் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு student name, date of birth, gender, action அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு அப்டேட்னு கொடுத்துருப்பாங்க. இந்த அப்டேட்டை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளியில் வந்து சேர்க்கக்கூடிய மாணவர் நேம் லிஸ்ட் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. அதில் பேரண்ட்டோடைய நேமும் மதரோடைய நேமும் கொடுத்துருப்பாங்க. பெற்றோரின் தொலைபேசியில் எண்ணை அழைத்தீர்களான்னு கேட்டிருப்பாங்க. இணைக்கப்பட்டது அப்படின்னா இணைக்கப்பட்டதுன்னு போடுங்க. இணைக்கப்படவில்லைன்னா இணைக்கப்படவில்லைன்னு போடுங்க. தவறான எண் ஆக இருந்தால் தவறான எண் போடுங்க. தவறான நபராக இருந்தால் தவறான நபர்னு போடலாம். இணைக்கப்பட்டது அப்படின்னா இணைக்கப்பட்டதை போட்டுட்டு அழைப்பிற்கு பதிலளித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தந்தையா, தாயா, மற்றவையான்னு கேட்டிருப்பாங்க. தந்தை இருந்தால் தந்தை போடுங்க. அடுத்தது குழந்தைகளை அரசு உதவி பெறும் பள்ளியில் சேர்த்துள்ளீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேர்த்துருந்தாங்கன்னா நீங்கள் ஆம் போடுங்க. சப்போஸ் சேர்க்கலை அப்படின்னா அதற்கான காரணங்களை வந்து பதிவிட சொல்லியிருக்காங்க. இப்போ காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம மொபைல் ஃபோனில் டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிக்கணும்னா குழந்தை தனியார் பள்ளியில் சேர்த்துள்ளனர், குழந்தை அரசு பள்ளியில் சேர்த்துள்ளனர், இன்னும் முடிவு செய்யப்படவில்லை, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறிவிட்டனர். அடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் அரசு உதவி பெறும் பள்ளியில் சேர்ந் சேர்ந்தனர், அரசு பள்ளி குழந்தைகள் சேர்க்க போகிறேன், தனியார் பள்ளி குழந்தைகளை சேர்க்க போகிறேன். இது மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த கேட்டகரி இருக்கோ அந்த கேட்டகரி வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து நம்ம கொடுத்துடலாம். சப்மிட்டுங்கிற பட்டன் நம்ம கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஆம்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா டேரெக்டாகவே நீங்கள் சப்மிட்டுங்கிற பட்டன். இது மாதிரி வந்து எத்தனை குழந்தைகள் அப்டேட் பண்ணியிருக்காங்களோ அந்த குழந்தைகளுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.